தேவதோத்தம தேவதா சார்வோமே சுவாமின் பகவராது தேவார திருப்புராணம் உள்ளது பாடுக.
திருச்சிற்றம்பலம். வேயிரு தோளில் பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் வேண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மறந்து பாடி அரவாணி ஆடும் போதும் அடியின் கீழ் இருக்க என்றார். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சிற்றம்பலம். அரகணம பார்வதீபதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களா பவந்து. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகேதா. சர்வத்திர சுபம் பவந்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாங்க.
திருவும் கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை போக்கவும்
இந்த நம்பருக்கு
முன்னால நம்பரோ என்கிட்ட ஃபோன் நம்பரோ சைபர் எழுபத்தெட்டு எழுபத்தொம்பது முப்பது அறுபத்தொம்பது
ஓ சைபர் எழுபத்தெட்டு எழுபத்தொம்பது முப்பது முப்பது அறுபத்தொம்பது எழுபது.
அறுபத்தொம்பது எழுபது. ஓ
எந்த போல இந்த நம்பர்?
இருக்கா? இல்லை, எனக்கு கால் பண்ணு. ஓ, வேறு எதாவது அடிக்குதா?
ஓ சேவ் பண்ணி போட்டு அனுப்பி.
குவாரா நன்றி சொல்லுவாங்க. நான் அனுப்பி ம்.
பக்தர் கருள்வோய் சரணம் சரணம் வீர கணபதி சரணம் சரணம் வெற்றிகள் தருவோய் சரணம் சரணம் விபாக்கர கணபதி சரணம் சரணம் எண்ணியதளிப்போய் சரணம் சரணம் சக்தி கணபதி சரணம் சரணம் சுகமது அருள்வோய் சரணம் சரணம் சித்தி கணபதி சரணம் சரணம் செவிப்போர் கருள்வோய் சரணம் சரணம் சித்தப்பிரசாத சரணம் சரணம் வினைகளை போக்குவோய் சரணம் சரணம் விக்ன கணபதி சரணம் சரணம் விக்னம் தீர்ப்போய் சரணம் சரணம் துவஜ கணபதி சரணம் சரணம் பாசாங்குசத்தாய் சரணம் சரணம் ஏரம்ப கணபதி சரணம் சரணம் சீர்மிகு தலைவா சரணம் சரணம் ரிணமோசன கணபதி சரணம் சரணம் குளத்தில் இருப்போய் சரணம் சரணம் லக்ஷ்மி கணபதி சரணம் சரணம் செல்வங்கள் தருவோய் சரணம் சரணம் கணபதி சரணம் சரணம். மகிமைகள் படைத்தோய் சரணம் சரணம். சிப்ர கணபதி சரணம் சரணம். சித்திகள் தருவோய் சரணம் சரணம். ஊர்த்துவ கணபதி சரணம் சரணம். நாள்வேத பொருளோய் சரணம் சரணம். விஜய கணபதி சரணம் சரணம். வித்துவம் அருள்வோய் சரணம் சரணம். நிருத்த கணபதி சரணம் சரணம். துன்பம் துடைப்போய் சரணம் சரணம். வர கணபதி சரணம் சரணம். வாழ்வளிக்கும் வள்ளலே சரணம் சரணம். திரியாட்சர கணபதி சரணம் சரணம். பாரதம் தரித்தோய் சரணம் சரணம். ஹரித்ர கணபதி சரணம் சரணம். புவியினை காப்போய் சரணம் சரணம். ஏகாந்த கணபதி சரணம் சரணம். ஏற்றதோர் துணையே சரணம் சரணம். சிருஷ்டி கணபதி சரணம் சரணம். உலக அநாதியே சரணம் சரணம். உத்தண்ட கணபதி சரணம் சரணம். உத்தம துணையே சரணம் சரணம். துண்டி கணபதி சரணம் சரணம். துதிப்பவர் துணையே சரணம் சரணம். துபிமுக கணபதி சரணம் சரணம். இருவினை நீக்குவோய் சரணம் சரணம். மும்முக கணபதி சரணம் சரணம். மும்மலம் களைவோய் சரணம் சரணம். சிம்ம கணபதி சரணம். சீனங்காமம் அளிப்போய் சரணம் சரணம். யோக கணபதி சரணம் சரணம். போகங்கள் அருள்வோய் சரணம் சரணம். துர்கா கணபதி சரணம் சரணம். தோஷ்ட சங்காரா சரணம் சரணம். சங்கடகர கணபதி சரணம் சரணம். சங்கடம் தீர்ப்போய் சரணம் சரணம். அருள்வோய் சரணம் சரணம். விக்ன விநாயகா சரணம் சரணம். காவிரி அளித்தோய் சரணம் சரணம். தொல்லைகள் போக்குவோய் சரணம் சரணம். உடர்நிகர் வயிற்றோய் சரணம். எங்களை காப்போய் சரணம். ஆனந்த ஐங்கர சரணம் சரணம். ஆனந்தம் தந்தருள் சரணம் சரணம். மாங்கனி பெற்றோய் சரணம் சரணம். மகாபதம் தருவோய் சரணம் சரணம். கணங்களுக்காதி சரணம் சரணம். குணங்களுக்காதிபதி சரணம் சரணம். தேரச்சு அளித்தோய் சரணம். பேராற்றல் தருவோய் சரணம் சரணம். ஈசன் மகன் சரணம் சரணம். உமைதரு கன்றே சரணம் சரணம். கந்தனுக்கு வள்ளியை சரணம். மணஞ்செய் பெரியோய் சரணம் சரணம். கஜமுக சங்கார சரணம் சரணம். மூசிக வாகனா சரணம் சரணம். அருகினை உகந்தோய் சரணம் சரணம். அருட்பணி கொள்வாய் சரணம். சித்தியும் புத்தியும் சரணம் சரணம். சிறப்புடன் கொண்டு சரணம் சரணம். மருதடி மாவடி ஆலடி குடக்கது உவப்புற உறைவோய் சரணம் சரணம். பெருங்குணக்களிரே சரணம் சரணம். அருங்குணத் தலைவா சரணம் சரணம். ஐங்கரன் நாமமே சரணம் சரணம். ஆனந்த இல்லையே சரணம் சரணம். மகேஸ்வரன் பிள்ளையே சரணம் சரணம். சஞ்சலம் நீக்குவோய் சரணம் சரணம். அப்பம் மோதக அவலோடு கடலை உபோய் சரணம் சரணம். லண்டன் நகரை சரணம் சரணம். மாண்புறச் செய்வாய் சரணம் சரணம். கணபதி சரணம். நிறை கணபதி சரணம். ஹரஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. இன்று ஆடி மாத இரண்டாவது வார செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வழிபாட்டிலே மதிய பூஜையிலே கலந்து கொண்ட அடியவர்கள் அனைவருக்கும் கற்பக விநாயகர் பெருமானது திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து இன்று மாலை ஆறு மணி அளவிலே தீபதுர்க்கை அம்பிகைக்கு ஆடி செவ்வாயை முன்னிட்டு விசேஷ அபிஷேக ஆராதனைகள், விசேஷ பூஜைகள் என்பன நடைபெறும் என்பதையும், எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி காலை எட்டு மணி தொடக்கம் சகல மூர்த்திகளுக்கும் விசேஷ கணபதி ஹோம அபிஷேக ஆராதனை பூஜைகள் என்பன நடைபெறும் என்பதை அடியார்களுக்கு அறிய தருவதோடு, எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி புதன்கிழமை அன்றைய தினம் பிரதோஷ விரத வழிபாடு வழமை போல மாலை ஐந்தரை மணி அளவிலே சுந்தரேஸ்வர பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளும் விசேஷ பூஜையை தொடர்ந்து பிரதோஷ நாயகர் வீதி உலா வரும் காட்சி நடைபெறும் என்பதை, அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் எட்டாம் திகதி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி வரலட்சுமி விரத வழிபாடு வழமை போல மாலை ஐந்து மணிக்கு மீனாட்சி அம்பிகை விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் விசேஷ பூஜையை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜையும் அதனைத் தொடர்ந்து வரலட்சுமி பூஜையும் விசேஷ திருவிளக்கு பூஜைகள் என்பன நடைபெறும் என்பதையும், அந்த திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொள்ள விரும்பும் சுமங்கலி பெண்கள் ஆலயத்திலே தங்களது பெயர்களை பதிவு செய்து அந்த சுமங்கலி பூஜையிலே கலந்து கொள்ளலாம் திருவிளக்கு பூஜையிலே என்பதை அடியார்களுக்கு அறிய தருவது. எமது ஆலய வருடாந்த மகோத்சவம் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் திகதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவிலே கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் திகதி தேர் திருவிழாவும், இருபத்தைந்து திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும், இருபத்தி ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை பூங்காவனம் திருக்கல்யாண வைபவம், அன்றைய தினம் ஆவணி சதுர்த்தியும் ஆகையால் காலையிலே விநாயகர் பெருமானுக்கு விசேஷ பால்குட அபிஷேகங்கள் நடைபெற்று சங்க அபிஷேகம் என்பன நடைபெற்று அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை, பெருமான் பகல் வீதி உலா வரும் காட்சி நடைபெறும் என்பதையும், தொடர்ந்து ஐந்து மணிக்கு மாலை ஐந்து மணிக்கு விசேஷ பூஜையும் திருக்கல்யாண வைபவமும் நடைபெற்று விநாயகர் பெருமானும் முருகப்பெருமான் வீதி உலா வரும் காட்சி நடைபெறும் என்பதை அறிய தருவதோடு, ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிமஞ்சன பெருவிழா ஆலயத்திலிருந்து காலை ஒன்பது மணிக்கு கலாரூப விநாயகர் கலட்டினன்சிக்கு புறப்பட்டு புறப்படுவார் என்பதையும், அதிலே இந்த தீர்த்த திருவிழாவிலே கலந்து கொள்ள விரும்பும் அடியார் முன்கூட்டியே தங்களது பெயர்களை தொடர்ந்து பதிவு செய்து கொள்ளுமாறும் வேண்டிக் கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே.
அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்கள்.